Yazhpanam குருநகரை சேர்ந்த மீனவர் ஒருவர் முரல் மீனின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இரவு 9 மணி அளவில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் kurunagar பகுதியின் 5ஆம் மாடி குடியிருப்பை சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 26 வயதுடையவர் என்று அறியப்பட்டுள்ளது. குறித்த மீனவர் kurunagar கடற்பரப்பிலிருந்து நேற்று கடல் தொழிலுக்கு சென்ற நிலையில் நடுக்கடலில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அந்த மீனவரின் கழுத்து பகுதியில் முரல் மீன் குத்தி தாக்கியுள்ளது. இதனையடுத்து அவரை கரைக்கு கொண்டு வந்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிய வந்தது. அவரது சுவாச பையில் காயம் ஏற்பட்டு சுவாச பையினுள் இரத்த கசிவு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் முரல் மீனின் தாக்குதலுக்கு இலக்காகி பலியாகியுள்ள குறித்த மீனவரின் சடலம் உடல் கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை இவ்வாறான மீன்பிடி பகுதிகளில் ஆம்புலன்ஸ் படகு சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று மீனவர்களால் பல வருடங்களாக கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்ததாகவும் அது தொடர்பில் உரிய தரப்பினரால் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.